நம்ம கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைலோட ஆடி ஆடை விருந்துல நம்ம நிறைய ஃபுட்வேர் கலெக்ஷன் கூட பார்த்தோம். அதுவும் லேடிஸ் ஸ்லிப்பர்ஸ்லாம் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறதெல்லாம் கிட்ஸ் ஸ்லிப்பர் பார்க்க போறோங்க. லேடிஸ் ஃபுட்வேர் கலெக்ஷன்ஸ்க்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. அது ஆஃபர்லயும் இருந்தது. அதே மாதிரி கிட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல இருக்குங்க. ஸோ இப்போ நீங்க பார்க்குற இந்த ஸ்லிப்பர்ஸ்லாம் ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு கொடுக்குறாங்க. செம்ம கியூட்டா இருக்குங்க. குட்டி சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே உங்களுக்கு இருக்கு. ரொம்ப கரெக்டாக சொல்ல போனா ஜஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. எது எடுத்தாலும் ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். அதுவும் முக்கியமா கிராக்ஸ் டைப்ல இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வாக் பண்ணவும் கம்ஃபர்டபுளா இருக்கும், பார்க்கவும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ஸ்லிப்பர்ஸ்லாம் பாய் கிட்ஸ் அண்ட் கேர்ள் கிட்ஸ்னு ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குங்க. செம்ம பிரிட்டியான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதே மாதிரி குவாலிட்டி வைஸும் ரொம்பவே சூப்பரா இருந்தது. ஆனா ரேட் என்னமோ ஒன் டபுள் நைன் தான். பட் பாக்குறதுக்கு என்னமோ இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் மாதிரி தெரிஞ்சுது. நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அடுத்தது ஃபிளிப் மாடல். இந்த ஃபிளிப் மாடல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்குங்க. இதுலயும் நிறைய கலர்ஸ் அவைலபிள் அண்ட் போடுறதுக்கு கண்டிப்பா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நல்ல குஷ்னி எஃபெக்ட் இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இதுலயும் சைசஸ் அவைலபிள். அடுத்தது இது பாருங்களேன், கச்சு. இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதெல்லாம் நீங்க வந்து இந்த ரெய்னி சீசன்ல கூட போட்டு போற மாதிரி நல்ல ஒரு மெட்டீரியல் இருக்கு. ஸோ வரப்போற மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி ஈஸிலி வாஷபிள்ங்க. ஸோ கண்டிப்பா நம்ம சிவா டெக்ஸ்டைல் வந்தீங்கன்னா இந்த செக்ஷன் போகாம விட்டுறாதீங்க.